ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Rasikum Nenjangal. இன்றைக்கி நம்ம சேனலில் கோவில் கொடை vlog part 3 தான் பார்க்க போகிறீங்க. இதோட இந்த கோவில் கொடை vlog வந்து முடிஞ்சிரும். இதுதான் லாஸ்ட் வீடியோ. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, கோவில் கொடை வந்து திங்கள் செவ்வாய் சூப்பராக கொண்டாடி முடிச்சதுக்கு அப்புறமா மூணாவது நாள், அதாவது புதன்கிழமை வந்து இது நடக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீராடி வராங்க. அவங்களுக்காக சொல்கிறேன், சாமி ஆடுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஊர் சுற்றி வருவாங்க. மேளம் கொட்டி இந்த மாதிரி ஊர் சுற்றி வருவாங்க. எல்லாரோட வாசல்லையும் வந்து குடத்துல வந்து மஞ்சளும் வேப்பிலையும் கலந்து தண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து மேலே ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா எல்லாருக்கும் ஒவ்வொரு வீடாகவும் போய் தனித்தனியாக எல்லாருக்குமே வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திருநீர் வச்சுட்டு போவாங்க. திருநீர் வச்சதை பாருங்கள், ரொம்ப பயங்கரமாக எல்லாருமே சேர்ந்து வைக்கும்போது இந்த மாதிரி தான் பாரபட்சமே இல்லாமல் அள்ளி அள்ளி வச்சுருப்பாங்க. ஓகே, காப்பு கட்டி 7 நாள் விரதம் இருந்து கோவில் கூட வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன, எல்லார் வீட்லேயும் வந்து கண்டிப்பாக நான்வெஜ் தான் இருக்கும். அதே மாதிரி எங்கள் வீட்லேயும் வந்து ஆள் வச்சு பிரியாணி செஞ்சோம். எப்போவுமே அம்மா தான் செய்வாங்க. இந்த டைம் வந்து அம்மாவுக்கு ரெஸ்ட் வேணும் அப்படின்றதுனால ஒரு ஆள் வச்சு நாங்கள் வந்து செஞ்சோம். அந்த டைமில் எங்களுக்கு வேலை இல்லை அப்படின்றதுனால நாங்கள் வந்து எல்லாருமே ஜாலியாக ஆற்றுக்கு வந்து குளிக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. ஓகே, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஆறு இல்லை அருவி அந்த மாதிரிலாம் வந்து போய் குளிக்கிறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஃபீல். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் போய் என்ஜாய் பண்ணுங்கள். நாங்களும் ஒரு ஆட்டோ 2 பைக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் போனோம். ஆட்டோவில் போகும்போது குழந்தைங்க கூட ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. நல்லா பாட்டு பாடிட்டு கேலி கிண்டல்லாம் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியாக போயிருந்தோம். அம்மா வந்து வரல, அம்மா சித்திலாம் வரல, நாங்கள் எல்லோரும் தான் போயிருந்தோம். அப்புறம் என்ன, சேஃபாக ஆற்றுக்கு போனதுக்கப்புறமா தண்ணியை பார்த்த உடனே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகி சூப்பராக நாங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா குளித்தோம். இது வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற சேரன் மகாதேவி அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு. இன்னொரு பெருமையான விஷயம் என்னென்னா, வற்றாத ஜீவநதியாம் இந்த தாமிரபரணி ஆறு வந்து எங்களோட ஊரில் தான் ஓடுது, நெல்லையில் தான் ஓடுது. ஓகே, நல்லா குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த தூரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க ஒரு ஃபேமிலிலாம் வந்து ஜென்ஸ் தான் வந்திருந்தாங்க. அது ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸான்னு தெரில. வந்து சமையல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருந்தது. இந்த மாதிரி ஆத்தோரமாக வந்து சமையல் பண்ணி சாப்பிட்றதெல்லாம் சூப்பரான விஷயம் இல்லையா? ஆமாம். ஆற்றுல நல்லா ஆட்டம் போட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது சுட சுட சூப்பரான சிக்கன் பிரியாணி வந்து ரெடியாக இருந்தது. நல்ல பசி வேறு, எல்லாருமே வந்து அங்கங்கே அப்படி அப்படி உட்காந்துட்டாங்க. இடம் இருக்கோ இல்லையோ அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துட்டு இலை போட்டு நல்லா வயிறார சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சித்தப்பா பசங்க வந்திருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அக்காவும் தங்கச்சியும் வந்து ஃபேமிலியாக மாமா எல்லாருமே சேர்ந்து கிளம்பிட்டாங்க. நாங்கள் போய் வழி அனுப்புறதுக்காக ஸ்டேஷனில் நின்று ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு வந்தோம். இந்த வழி அனுப்புறது வந்து என்னென்னா, நம்ம அவங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து உணர்த்தும். அது வந்து முன்னாடி இருந்த இது வந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போய் வழி அனுப்பிட்டு வருவாங்க. முன்னாடிலாம் வந்து யாரும் நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா, இப்போ அப்படி இல்லை, வாசலில் போன உடனே கதவை படார்னு அடைச்சிடுறாங்க. பட் நாங்கள் வந்து அது பண்ணதில் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஓகே. அடுத்து வந்து திருச்செந்தூர் போகிற பிளான் தான். திருச்செந்தூரில் வந்துட்டு 3 பேருக்கும் மொட்டை போட வேண்டியிருந்தது. என்னோட பையனுக்கும் அண்ணன் தம்பி பசங்க 2 பேருக்குமே 3வது மொட்டை இது. அன்னைக்கு காலையில் வந்து இந்த மாதிரி புளியோதரை மிக்சர் ரெடி பண்ணி அப்புறம் புளியோதரை கிண்டிட்டு அதுக்கப்புறம் வேனில் தான் கிளம்புனோம். வேனில் போகும்போதே எல்லாருமே நல்லா ஜாலியாக முருகர் பாட்டெலாம் போட்டு நல்லா எங்கள் குடும்பமே வந்து முருகருக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு எல்லாருமே சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கோவிலுக்கு போனோம். அப்புறம் அங்கே போய் மொட்டை போட்டு குளிச்சுட்டு அப்புறம் என்ன ஒரு வருத்தம்னா உள்ளே போய் சாமியை வந்து பார்க்க முடியல. அவ்வளோ கூட்டம் இருந்தது. ஸோ வெளியிலேயே இருந்து நாங்கள் வந்து பார்த்து கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அதாவது திருச்செந்தூரை பற்றி சொல்லணுன்னா நம்மளோட சாமி, நம்ம ஊர் சாமி, நம்ம ஐயன் வந்து இவ்வளோ ஃபேமஸ் ஆகிறாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படவா, இல்லை சாதாரண மக்களால் எளிமையாக போய் வந்து உள்ளே போய் பார்க்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படவானே தெரியல. இவ்வளோ தூரத்தில் இருந்து வருஷத்துக்கு ஒரு 2 தடவை தான் போகிறோம். ஆனாலுமே போய் பசங்களுக்கெலாம் மொட்டை போட்டுட்டு சாமியை பார்க்க முடியலையே, இவ்வளோ கூட்டமாக இருக்கே அப்படிங்கிறத நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் நான் வந்து அம்பாசமுத்திரம் போய் என்னோடய தாத்தா பாட்டியும் பார்த்துட்டு அப்புறம் திரும்ப அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு மறுபடியும் நான் வந்து மாமியார் வீட்டுக்கு வந்து அங்கேருந்து சென்னைக்கு கிளம்பி வந்துட்டேன். எப்பவும் போல் நிறைய நிறைய மெமரிஸோட ஊருக்கு கிளம்பி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்போவுமே ஊருக்கு போயிட்டு வந்தால் அந்த லாஸ்ட் மினிட் மட்டும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதோடவே வந்து ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு. ஓகே, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது ஒரு சாக்குப்போக்கு எல்லோரும் மீட் பண்ணாதான் உண்டு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கும் சான்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபேமிலிஸோட டைம் கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.